வணக்கம். அவல் நம் வீட்டில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ். அரிசி நெல்லை ஊற வைத்து இடித்து தட்டையாக்கி பயன்படுத்துவது தான் அரிசி அவல். இதை போஹா, ஃப்ளாட்டட் ரைஸ், ரைஸ் ஃப்ளாக்ஸ்னு பல பெயர்களில் சொல்லுவாங்க. பொதுவாக அவலில் வெள்ளை அவல், சிவப்பு அவல்னு இரு வகை உண்டு. இதில் வெள்ளை நிற அவலை விட சிறப்பு நிற அவலில் தான் சத்துக்கள் அதிகம். சிவப்பு அரிசியிலிருந்து பெறப்படும் அவலில் சிவப்பு அவலில் கால்சியம், இரும்புச்சத்து, magnesium, vitamin A, vitamin B, vitamin C போன்ற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதோட முக்கியமான ஐந்து நன்மைகள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் சிவப்பு அவலை எடுத்துக்கிறதுனால செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வராது. இதற்கு அவலில் இருக்கிற நார்ச்சத்து தான் காரணம். அவல் ஏற்கனவே பல மணி நேரம் ஊற வச்சு தயாரிக்கப்படுறதுனால அதில் ப்ரோபயோட்டிக்ஸ் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இது வயிற்றில் உள்ள நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகரிக்கிறதோடு இல்லாமல் குடலில் இருக்கிற தேவையில்லாத டாக்ஸின்ஸை வெளியேற்றி குடலை சுத்தமாக்கும். அதே மாதிரி அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் ரத்தத்தில் இரும்புச்சத்து இல்லாமல் இருக்கிறது. சிகப்பு அகல் அவலில் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நூறு கிராம் சிவப்பு அவலில் ஆறு புள்ளி ஒன்று மில்லி கிராம் இரும்புச்சத்து இருக்குது. இரத்த சோகை பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க சிவப்பு அவலை தினமும் சாப்பிட்டு வர புதிய இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கும். இதனால் அனீமியா எளிதில் குணமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு அவலில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமான நார்ச்சத்து இருக்குது. நூறு கிராம் சிவப்பு அவலில் மூன்று புள்ளி மூன்று மில்லிகிராம் நார்ச்சத்து இருக்குது. இது உடம்புல இருக்கிற ஃபேட் மெட்டபாலிசத்தை சீராக்குவது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கிற எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொழுப்பையும் குறைக்கும். இதன் மூலமாக இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது சிவப்பு அவல். சிவப்பு அவலின் சிவப்பு நிறத்திற்கு இதில் இருக்கிற ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். இது உடம்புல இருக்கிற ப்ரீ ரேடிக்கல்ஸ் என்னும் செல் கழிவுகளை நீக்கி செல்கள் சேதமடைவதை தடுக்கும். இதன் மூலம் கேன்சர் வர்ற காரணிகளையும் அழிக்கக்கூடியது சிவப்பு அவல். மேலும் கேன்சர் ஃபைட்டிங் நியூட்ரிஷன்னு சொல்லக்கூடிய செலினியம் அதிக அளவில் இருக்குது. இதனால் பிரெஸ்ட் கேன்சர், லங் கேன்சர் போன்ற கேன்சர் செல்களை அழிக்கும் ஆற்றல் சிவப்பு அவலுக்கு நிறையவே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் அளவாக சாப்பிட்றதுக்கு சிறந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு அவல்னு சொல்லலாம். வெள்ளை அரிசியை விட சிவப்பு அரிசியின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். இதில் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கக்கூடிய dietary fibre, B complex vitamin போன்ற சத்துக்கள் நல்ல அளவில் இருக்குது. இது இரத்த சர்க்கரை வேகமாக ஏறுறதை தடுக்கிறதோடு இரத்த சர்க்கரை சீராக இருக்கிறதுக்கும் உதவி செய்கிறதுனால நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு அவல் ரொம்பவுமே சிறந்தது. சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே சிவப்பு அவலை உணவில் சேர்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.